Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் தொடங்கியாச்சு. அவங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாம் இன்றைக்கி வேர்க்கடலை வச்சு தான் ரெண்டு டிஷ் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் அண்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க, என்கிட்ட நீங்கள் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். ரெண்டு டிஷ்னால் ஒன்று வந்து வேர்க்கடலை பர்பி, ஒன்று வேர்க்கடலை லட்டு தான். ரெண்டுமே ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், ஆனால் ஹெல்த்தியாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். தும்மல் வருது. கருக விடாத மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். கைவிடாத வறுத்தா தான் பரவாயில்ல, இல்லாட்டினா அடி வந்து ஒரு சைடு நல்லா கருகிரும். அதனால் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாரு பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வர வறுபட்டுருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி நம்ம வைக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. அந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அடியில் இருக்கிறதெல்லாம் மேலே வரும். இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கையில் இந்த மாதிரி இப்போ இந்த பிசைஞ்சு விட்டாவே அதோட தோலெல்லாம் வெளியே வந்துடும். நல்லா சூடு ஆறுனதும் நம்ம எல்லாத்தையும் நம்ம கையில் வந்து நம்ம பிசைஞ்சு விட்டு தோல் தோலெல்லாம் வெளியே வந்துடும். அதை வந்து நம்ம புடச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து இது ரெண்டு கப் அளவுக்கு வந்திருக்கு. நான் இதில் வந்து ரெண்டு டிஷ் செய்ய போகிறேன். ஒன்று வந்து வேர்க்கடலை பர்பியும், இன்னொன்று வந்து வேர்க்கடலை லட்டுன்னு தான். ரொம்ப இது சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டதும் ஹோட்டலில் நம்ம வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாகவும் ஈஸியாகவும் செஞ்சு கொடுத்தா ரொம்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு கப் அளவுக்கு எனக்கு வந்திருக்கு. அதில் ஒரு கப்பு மட்டும் நான் போட்டுக்கிறேன். அதில் வந்து நாலு ஏலக்காய் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து ரொம்ப பொடியாக்கணுங்கிறதில்ல, கொஞ்சம் கரகரப்பாக இருந்தாவே போதும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம கொட்டிக்கலாம்.
இன்னொரு கப்பையும் அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம் நம்ம தனியாக. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு பேன் வச்சு நம்ம கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் இருந்தால் விடுங்க, இல்லாட்டினா கூட அது அவசியம் இல்லை. நெய் விட்டால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு, ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் நெய் விடுறேன். உங்கள்கிட்ட இருந்தால் விடுங்க, இல்லாட்டினா பரவாயில்ல. இதுக்கு வந்து ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறேன். இது வந்து கம்பி பதம்லாம் எதுவும் தேவை கிடையாது. இது ஜஸ்ட்டு கரைஞ்சி ஒரு கொதி வந்தாவே போதும். இது ரெண்டுக்குமே நான் சொல்கிற ரெண்டு ரெசிபிக்குமே எந்த ஒரு ப பதம் தேவை கிடையாது. நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஓரளவுக்கு கொதிச்சதும் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை இதோட போட்டுக்க வேண்டியதுதான். போட்டு நல்லா கலந்துக்கலாம். இது வந்து பர்பி போடுறதுக்கு தான் லேட் ஆகுமே ஒழிய இது டக்குன்னு செஞ்சிடலாம். பர்பி வந்து நல்லா ஆறி நம்ம ஸ்லைசஸாக கட் பண்ணுறது தான் டைம் ஆகும். மற்றபடி அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கண்டதும் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. வாசனைக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். பாருங்கள், ஓரளவு திக்காயிருச்சு. நான் ஒரு நெய் தட ஒரு பிளேட்டை வந்து எடுத்து நான் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து இதை கொட்டிக்க வேண்டியதுதான். இது ஆறதுக்கு தான் டைம் எடுத்துக்கும். நான் கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கனால எனக்கு ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆச்சு இது கட் பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் மெல்லிசாக பெரிய தட்டு எடுத்து கொஞ்சம் இப்போ அகலமாக போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இது ஆறிடும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மேலே நல்லா சமப்படுத்திக்கலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். நாம் இந்த பக்கம் லட்டு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதுலேயும் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை நான் போட்டுக்கிறேன். வெள்ளம் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நர நரன்னு இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது. ஒரு மூணு ஏலக்காவும் போட்டுக்கலாம். இதோட போட்டு நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான லட்டு வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். நம்மள்ட்ட வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை இருந்தால் நம்ம அந்த வறுக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். பச்சை வேர்க்கடலைனால நமக்கு ப்ராசஸ் அதிகமாக இருக்கே ஒழிய நம்மள்ட்ட வேர்க்கடலை வறுத்தது இருந்தால் டக்குன்னு நம்ம தோல் நீக்கிட்டு செஞ்சிடலாம். ஒரு பத்தே நிமிஷம்தான் ரெண்டு டிஷ்ஷு செய்கிறதுக்கு.
எல்லா பக்கமும் நெய் வர மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வேர்க்கடலையில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வெளியே வரும். இப்போ நல்லா அழுத்தி பிசைஞ்சாவே போதும். நல்லா அழுத்தி நம்ம லட்டு பிடிச்சிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஹெல்த்தியான வேர்க்கடலை லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு வந்ததும் ஒவ்வொரு லட்டு கொடுத்தீங்கன்னாவே போதும், அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா லட்டும் நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு வந்து எனக்கு பதிமூணு லட்டு வந்திருக்கு. டெய்லி ஒவ்வொன்றும் சாப்பிட்டாவே போதும். குழந்தைங்களுக்கு ஒவ்வொன்றும் கொடுங்க போதும். ஒரு குட்டி லட்டு ஒன்று கடைசியாக இருந்தது பாருங்கள். சிம்பிளான ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி வேர்க்கடலை லட்டு செஞ்சு கொடுங்க, குழ குழந்தைங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. வாங்க, நம்மளுடைய பர்பி ஆறி இருக்கும், அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடு இருக்கும்போதே கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் நெய் தடவிட்டு கத்தியில் நம்ம ஸ்லைசஸ் போட வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கடையில் வி விற்கிற பர்பிலாம் கொஞ்சம் மெலிசாக இருக்கும். நான் கொஞ்சம் மொத்தமாக தான் போட்டிருக்கேன். ஒவ்வொரு பர்பி சாப்பிட்டாவே போதும், அந்த அளவுக்கு நான் மொத்தமாக தான் போட்டிருக்கேன். அதனால் ஆறதுக்கும் கட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி நீங்கள் டக்குன்னு செய்கிறதா இருந்தால் பெரிய அகலமான பிளேட்டில் போட்டு சீக்கிரமாக ஆற வச்சுக்கலாம். ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நெய் தடவிக்குங்க. ஹெல்த்தியான பர்பி பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது இன்னும் ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து ஆற விடலாம். அப்போ தான் நமக்கு எடுக்க வரும். பாருங்கள், ரெண்டு மூணு மணி நேரமே ஆயிடுச்சு. இப்போ தான் எனக்கு நல்லா வந்திருக்கு. ஏன்னு வச்சுக்கோங்க, இது வந்து மொத்தமாக நான் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் மெலிசாக போட்டால் டக்குன்னு எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு பர்பியும் நல்லா பெருசாக இருக்குது. இதில் ஒன்று சாப்பிட்டாவே போதுமானதாக இருக்கும். சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. கண்டதும் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து குழந்தைங்கள்ட்ட சபாஸ் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு எப்பொழுதுமே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, கடையில் வாங்கி கொடுக்காம. இந்த மாதிரி நான் நிறைய snacks receipe போட்டிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு கொடுங்க. பாருங்கள், ஒவ்வொரு பர்பியும் எவ்வளோ எவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதில் ஒவ்வொன்றும் சாப்பிட்டாவே போதும். Thanks for வாட்சிங். Bye bye.